ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தடைப்பட்ட திட்டங்கள். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 21வது வசனம். பேச்சு குறைவை திருத்தும் பயிற்சியாளராக வேண்டுமென திட்டமிட்ட ஜேன் அதற்கான கல்வியை கற்றுக்கொண்டிருந்தார். அவள் சீக்கிரத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடியவள் என்பதால் பயிலும் போதுள்ள செயல்முறை பயிற்சியின் போது தான் அந்த வேலைக்கு பொருத்தமில்லாதவள் என்பதாக உணர்ந்தாள். பின்னர் அவள் ஒரு பத்திரிகைக்கு எழுதும் வாய்ப்பை பெற்றாள். அவள் தன்னை ஒரு எழுத்தாளராக நினைத்து பார்த்ததே இல்லை. ஆனால் அநேக ஆண்டுகளுக்கு பின்னர் அவள் தேவையிலிருக்கும் குடும்பங்களுக்கு ஆலோசனைகளை எழுதுபவராக மாறினார். என்னுடைய வாழ்வை நான் பின்னோக்கி பார்க்கும்போது என்னுடைய திட்டத்தை தேவன் ஏன் மாற்றினார் என்பதை காண முடிகிறது. அவர் எனக்கென்று ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கின்றார் என்று கூறினாள். தடை செய்யப்பட்ட திட்டங்களை குறிப்பிடும் அநேக நிகழ்வுகளை வேதாகமத்தில் நாம் காணலாம். பவுலின் இரண்டாவது மிஷனரி பயணத்தின் போது அவர் பித்தினியா நாட்டிற்கு சுவிசேஷத்தை எடுத்துச் செல்ல பிரயாசம் எடுத்தார். ஆனால் ஆவியானவரோ அவரை அங்கு போக தடை பண்ணினார். அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 6வது வசனமும் 7வது வசனமும். இது நம்மை நிச்சயமாக திகைக்கச் செய்யும். ஏனெனில் தேவன் தந்த ஊழியத்தின் நிமித்தம் செய்யும் திட்டங்களை ஏன் இயேசுவானவர் தடை செய்ய வேண்டும்? அதற்கான பதிலை அவர் கனவில் பெற்றார். மக்கேதோனியாவினருக்கு அவருடைய உதவி மிகவும் தேவையாய் இருந்தது. ஐரோப்பாவின் முதல் சபையை பவுல் அங்குதான் நிறுவினார். சாலமோன் இதனையே மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று கூறியுள்ளார். நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 21வது வசனம். நாம் நமக்கு திட்டங்களை வகுத்து கொள்வது புத்திசாலித்தனம்தான். திட்டமிடுவது தவறு, தவறுவதற்கு திட்டமிடுகின்றாய் என்பது யாவரும் அறிந்த ஒரு பழைய பழமொழி. தேவன் தம்முடைய திட்டங்களை நம்மில் நிறைவேற்றும்படி நம்முடைய திட்டங்களை தடை செய்யலாம். தேவன் மீது நம்பிக்கையுள்ள நாம் அவருடைய வார்த்தைகளை கவனித்து அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய வாழ்வில் அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுபவர்களாவோம். நாம் நம்முடைய திட்டங்களை தொடரும் போது அதில் ஒரு புதிய திருப்பத்தையும் சேர்த்து கொள்வோம். கவனிப்பதற்கு திட்டமிடுவோம், தேவனுடைய திட்டத்தை கவனிப்போம். கூறியவர் லெஸ்லி கோ. இன்று நம்முடைய திட்டங்களை எப்படி தேவனுடைய ஒப்படைக்கப் போகின்றோம்? தேவனுடைய திட்டங்களுக்கு எப்படி கவனம் செலுத்தப் போகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.